maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வாய் தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் படுகாயமடைந்த இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. யாழில் தகாத முறைக்குட்படுத்த பதினான்கு வயது மாணவி. அரசாங்கத்திலிருந்து வெளியேற தயாராக உள்ள பதினைந்து எம்பிக்கள் வெளியான தகவல். விடுதலை செய்யப்படும் பிணை கைதிகள் பட்டியலை வெளியிட்ட ஹமாஸ். காசாவை கையகப்படுத்தும் டிரம்பின் திட்டம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. காங்கோ இரண்டாவது விமான நிலையத்தை கைப்பற்றிய எம் டுவெண்டி த்ரீ கிளர்ச்சி படையினர். உக்ரைன் அணு உலை மீது ட்ரோன் தாக்குதலா ரஷ்யா மறுப்பு. புடினை சந்திக்க தயாரான ஜெலான்ஸ்கி, ஆனாலும் நிபந்தனை. தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு முறிப்பு பகுதியில் வாய் தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் படுகாயமடைந்த இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது முப்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க முறிப்பு பகுதியில் வசிக்கும் மோகன் கோகுலன் எனும் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், மேற்குறித்த பகுதியில் ஒரு குழுவினர் இணைந்து குடும்பஸ்தர் ஒருவருடன் வாய் தர்க்கத்தில் நேற்று முன்தினம் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் வாய் தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு இளம் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாரும் இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. யாழில் பதினான்கு வயது மாணவியொருவர் தகாத முறைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பிலான முறைப்பாடு நேற்று முன்வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சம்பவமானது செட்டியார் மடம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. பதினான்கு வயது சிறுமியொருவர் தகாத முறைக்குட்படுத்தப்பட்டதாக நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த குற்றச் செயலுடன் சந்தேக நபரான இருபத்தொரு வயதுடைய இளைஞர் தலைமறைவாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து மருத்துவ பரிசோதனைகளுக்காக சிறுமி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை வட்டுக்கோட்டை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் பதினைந்து எம்பிக்கள் அரசாங்கத்திலிருந்து வெளியேற தயாராகி வருவதாக அந்த கட்சியின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பி ஒருவர் கூறியதாக செய்தி வெளியாகியுள்ளது. பாராளுமன்றத்திற்கு சென்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடன் அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு நெருங்கிய உறவை பேணி வருகின்றது. எங்களுக்கு குறைந்தபட்சமே சம்பளம் கிடைக்கின்றது, ஏனைய தொகை கட்சிக்கு செல்கின்றது. நாம் இப்படி எப்படி வாழ முடியும்? நாடாளுமன்றம் முடிந்ததும் பேருந்தில் ஏற்றி எம்பிக்களின் வீடுகளுக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றன. மறுநாள் காலை மீண்டும் பஸ் வந்து பாராளுமன்றத்திற்கு அழைத்துச் செல்லும். இதை தவிர எங்களுக்கு வேறு வாழ்க்கை இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக எதிர்காலத்தில் அரசாங்கத்தில் உள்ள சுமார் பத்து அல்லது பதினைந்து உறுப்பினர்கள் பதவி விலகிய போவதாக இக்குழு ஐக்கிய மக்கள் சக்தியின் நண்பரிடம் தெரிவித்துள்ளது என செய்தி வெளியாகியுள்ளது. விடுதலை செய்யப்படும் மூன்று பிணை கைதிகள் பட்டியலை ஹமாஸ் வெளியிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் மற்றும் காசாவின் ஹமாஸ் அமைப்பிடையிலான போர் பதினைந்து மாதத்துக்கு பிறகு முடிவுக்கு வந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேலுக்குள் புகுந்து ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தி இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றனர். அதன் பின்னர் தற்காலிக போர் நிறுத்தத்தின் போது நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். ஹமாஸ் அமைப்பினரிடம் இன்னும் தொன்னூற்றி நான்கு பிணை கைதிகள் உள்ள நிலையில் முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். கட்டார், எகிப்து மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்தால் இருதரப்புக்கும் இடையே ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் சமீபத்தில் நடைமுறைக்கு வந்தது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் ஆறு வாரங்களுக்கு நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேலிய பிணை கைதிகளில் மேலும் மூன்று பேரை ஹமாஸ் ஆயுத குழு சனிக்கிழமை விடுதலை செய்ய உள்ளது. பிணை கைதிகளில் மூன்று ஆண்களை விடுதலை செய்ய ஹமாஸ் ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் இஸ்ரேலிய பிணை கைதிகள் யாகர் கானன், அலெக்சாண்டர் ருபேனா மற்றும் சஹோய்டிகல் கென்சன் ஆகிய மூன்று பேரே இவ்வாறு விடுதலை செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கீடாக தங்கள் நாட்டு சிறை கைதிகளில் உள்ள பாலஸ்தீனிய கைதிகளில் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது பேரை இஸ்ரேல் விடுதலை செய்கிறது. இதில் முப்பத்தி ஆறு பேர் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டுள்ள ஆயுள் தண்டனை கைதிகள் என தெரிவிக்கப்படுகின்றது. போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ள நிலையில் இதுவரை இஸ்ரேலிய பிணை கைதிகளில் இருபத்தொரு பேரை ஹமாஸ் விடுதலை செய்துள்ளது. அதற்கு ஈடாக தற்போது வரை எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சனிக்கிழமை பணைய கைதிகள் விடயத்தில் திடீரென்று ஹமாஸ் பின்வாங்கியிருந்தது. யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் நடந்து கொள்ளாததால் ஒப்பந்தத்தின்படி தாங்கள் நடந்து கொள்ளப் போவதில்லை என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இதற்கு இந்த சனிக்கிழமைக்குள் பணைய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் போர் நிறுத்தம் முடித்துக் கொள்ளப்பட்டு சண்டைகள் தொடரும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இதனை ஹமாஸ் செய்யாத விடத்து மிகப்பெரிய நரகம் உருவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் காசாவிலிருந்து பாலஸ்தீன மக்களை வெளியேற்றும் தமது நிலைப்பாட்டை மறுபடியும் வெளிப்படுத்திய ட்ரம்ப் அவர்களை மறுபடியும் காசாவில் மீள குடியமர்த்துவது தொடர்பில் குறிப்பிடவில்லை.
மத்திய ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்று காங்கோ. இங்கு பல ஆண்டுகளாக உள்நாட்டு போர் நடைபெற்று வருகிறது. அதேவேளை காங்கோவில் பல்வேறு பயங்கரவாத குழுக்களும் செயல்பட்டு வருகின்றன. பயங்கரவாத குழுக்கள் அவ்வப்போது பொதுமக்கள் மீதும் பாதுகாப்பு படையினர் மீதும் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். அவர்களை அழிக்கும் பணியில் பாதுகாப்பு படையினர் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றனர். என்றாலும் இந்த மோதலால் அப்பாவி மக்களின் உயிர்கள் பலியாக்கப்படுகின்றன. இந்த நிலையில் கிழக்கு ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவின் ஆதரவு பெற்று இயங்கி வரும் கிளர்ச்சி படையான எம் டுவெண்டி த்ரீ தெற்கு கியூ மாகாணத்தில் உள்ள கவுமு விமான நிலையத்தை கைப்பற்றியுள்ளதாக பிப்ரவரி பதினான்காம் தேதி தெரிவித்துள்ளது. இதனை எம் டுவெண்டி த்ரீ கிளர்ச்சி படை செய்தி தொடர்பாளர் லாரன்ஸ் கஞ்சுகா உறுதிப்படுத்தியுள்ளார். இதன் மூலம் அந்நாட்டின் கிழக்கு பகுதியில் தங்களது கட்டுப்பாட்டில் இரண்டாவது விமான நிலையத்தை கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. எனினும் இத்தகவலை அந்நாட்டு அரசாங்கமோ அல்லது முக்கிய தலைவர்களோ உறுதிப்படுத்தவில்லை. முன்னதாக கடந்த ஜனவரி மாதம் வடகிவு மாகாணத்தின் தலைநகர் கோமாவை கைப்பற்றிய எம் டுவெண்டி த்ரீ கிளர்ச்சியாளர்கள் அங்குள்ள சர்வதேச விமான நிலையத்தை தங்களது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தனர். அதன் பின்னர் தெற்கு கிவு மாகாணத்தின் கவுமு விமான நிலையத்தை குறிக்கோளாக கொண்டு முன்னேறி வந்த அவர்கள் இன்று அதனை கைப்பற்றியுள்ளதாக அறிவித்துள்ளனர். காங்கோவின் கனிம வளம் அதிகமுள்ள கிழக்கு பகுதிகளின் கட்டுப்பாட்டிற்காக போட்டியிடும் நூறுக்கும் மேற்பட்ட ஆயுத குழுக்களில் மிக முக்கியமான எம் டுவெண்டி த்ரீ கிளர்ச்சியாளர்கள் தெற்கு கிவு மாகாணத்தின் பெரும் பகுதிகளை கைப்பற்றி முன்னேறி வருகின்றனர். தொடர்ச்சியாக கிளர்ச்சியாளர்களுக்கும் அந்நாட்டு அரசுக்கும் இடையில் நடக்கும் தாக்குதல்களினால் தற்போது வரை மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். மேலும் லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளதாக ஐநா மற்றும் காங்கோ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உக்ரைனின் செர்னோபில் அணு உலை மீது ட்ரோன் தாக்குதல் நடாத்தப்பட்டதாக அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். சோவியத் யூனியனின் ஒரு பகுதியாக இருந்து உக்ரைனின் செர்னோபில் பகுதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் அணுமின் நிலையம் திறக்கப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் அந்த அணுமின் நிலையத்தில் விபத்து ஏற்பட்டது. இதில் ஏற்பட்ட கதிர்வீச்சால் முப்பது பேர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் சுமார் நாலாயிரம் வரை உயிரிழந்ததாகவும் சுமார் ஐம்பது லட்சம் பேர் கதிர்வீச்சால் பாதிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சோவியத் யூனியன் உடைந்த பிறகு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு ஆகஸ்டில் உக்ரைன் தனி நாடாக உதயமானது. தற்போது உக்ரைன் அரசு கட்டுப்பாட்டில் செர்னோபில் அணுமின் நிலையம் செயல்பட்டு வருகின்றது. உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நடைபெற்று வரும் நிலையில் செர்னோபில் அணு மின் நிலையத்துக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. ஏதாவது அசம்பாவிதம் நேரிட்டால் ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் பாதிக்கப்படும் என்று சர்வதேச நாடுகள் எச்சரித்துள்ளன. இந்த சூழலில் செர்னோபில் அணுமின் நிலையம் மீது ரஷ்ய ட்ரோன் வியாழக்கிழமை இரவு தாக்குதல் நடாத்தியதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பான வீடியோவை அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். அத்தோடு அவர் வெளியிட்டுள்ள பதிவில் செர்னோபில் அணுமின் நிலையத்தின் நான்காவது உற்பத்தி பிரிவின் மீது ரஷ்ய ராணுவத்தின் ட்ரோன்கள் தாக்குதல் நடாத்தின.
இதில் கதிர்வீச்சை தடுக்கும் தடுப்பு சேதமடைந்திருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து சர்வதேச அணுசக்தி அமைப்பு கூறும்போது, செர்னோபில் அணுமின் நிலையத்தில் ஏதோ வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனினும் கதிர்வீச்சு அளவு நிலையாக இருக்கின்றது. இப்போதைய நிலையில் எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியின் குற்றச்சாட்டை ரஷ்யா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இது குறித்து ரஷ்ய அதிபர் மாளிகை செய்தி தொடர்பாளர் திமித்ரி போஸ்கோ கூறும்போது, அணுமின் நிலையங்கள் மீது ரஷ்ய ராணுவம் ஒருபோதும் தாக்குதல் நடத்தாது. செர்னோபில் அணுமின் நிலையம் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அபாண்டமான குற்றச்சாட்டை சுமத்துகிறார். இது மிகப்பெரிய சதி. இந்த சதி திட்டத்தை உக்ரைன் அரசு அரங்கேற்றுகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி புடினை நிபந்தனைகளுடன் சந்திக்க தயார் என்று உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி புடினை தவிர மற்ற ரஷ்ய அதிகாரிகளை சந்திக்க திட்டமிடவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். நான் ரஷ்யர்களை சந்திக்க மாட்டேன், அது எனது திட்டத்தில் இல்லை. நான் ஒரே ஒரு ரஷ்யரை மட்டுமே, அதாவது புடினை மட்டுமே சந்திப்பேன். அதுவும் ட்ரம்ப் மற்றும் ஐரோப்பாவுடன் இரு நாடுகளுக்கான பொதுவான திட்டம் உருவான பிறகே புடினுடன் அமர்ந்து போரை முடிவுக்கு கொண்டு வருவோம். அத்துடன் இந்த விடயத்தில் மட்டும் அவரை சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்று ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். முன்னதாக ரஷ்யா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகள் சவுதி அரேபியாவில் சந்திக்கலாம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பரிந்துரைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.